அரசு மொழிகளில் 22 சிறப்புகளை பெற்று இன்னார் இனியவை கார் களவழி 40களில் மெய்யுடலாகி அகம் புறம் என நானூறாக பிரிந்து சொல்லாகி கருத்தாகி இடமாகி பொருளாகி குண்டல மணி மேகலை சிலம்பாகி குரலாகி தித்திக்கும் தேவாரமாகி எத்திக்கும் ஒலிக்கும் ஒப்பற்ற மொழி என் தாய்மொழியான தமிழ் மொழி. அத்தகைய மொழிக்கு என் முதற்கண் வணக்கம். இங்கே என் உரை துவக்கம். இன்றைய தலைப்பு கடமை ஆற்று. ஆம், கடமை என்பது ஒரு தனிநபரை சார்ந்ததல்ல. ஒழுக்க நெறி அல்லது சமூக ரீதியாகவோ ஒழுக்க நெறியாகவோ அவன் கட்டாயம் அடிப்படையில் செய்ய வேண்டிய ஒரு செயல்தான் அந்த கடமை. அத்தகைய கடமையை இரண்டு மூலங்களில் நாம் பார்க்கலாம். ஒன்று ஒழுக்க நெறி, மற்றொன்று விதிமுறைகள். ஆம், ஒழுக்க நெறி என்றால் தனது மனித நேயம், தனக்கான மனசாட்சிப்படி ஒருவன் கடமையாற்ற வேண்டும், அது ஒழுக்க நெறி. விதிமுறைகளின்படி கடமை ஆற்ற வேண்டும் என்றால் சட்டங்களை கீழ்ப்படிந்து நாம் கடமையாற்ற வேண்டும். அது மட்டுமா, இன்றைக்கு உலகத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் நமது தாய்மொழியான தமிழ் மொழி எந்த அளவிற்கு உலகமெல்லாம் பரவியிருக்கின்றதோ அதை போன்று இந்த கடமை என்ற ஒரு வார்த்தையானது இன்றைக்கு இருக்கின்ற மனிதர்களிடத்தில் பல வகையான பிரிவுகளில் பரந்திருக்கப்பட்டிருக்கின்றன. எப்படி தெரியுமா? கடமை என்பது பல்வேறு வகைகளில் பேசப்படுகின்றன. ஒன்று தனக்கான கடமை, மற்றொன்று குடும்பத்திற்கான கடமை, அடுத்து சமூகத்திற்கான கடமை, இறுதியாக நாட்டிற்கான கடமை என்று பல்வேறு வகைகளில் நாம் கடமையாற்ற வேண்டும். ஆம், முதலில் தனக்கான கடமை என்ன? ஒரு தனி மனிதன் எதை கடமை ஆற்ற வேண்டும் என்று சொன்னால் தனது உடல்நலத்தை அவன் சீரான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். தினந்தோறும் தனது தன்னறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அறிவை வளர்த்துக் கொள்வது எது என்று சொன்னால் தினந்தோறும் காலையில் எந்திரிச்சு புத்தகத்தை படிக்க வேண்டும். அதுதான் அவனுடைய அறிவு வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் ஒருவனின் தனி மனிதனுடைய கடமைகள். அது மட்டுமா, அடுத்து குடும்பத்திற்கான கடமைகள் என்று எடுத்துக்கொண்டால் குடும்பத்தில் இருக்கின்ற பெற்றோர்கள் எத்தகைய கடமை ஆற்ற வேண்டும் என்றால் தனது பிள்ளைகளை சிறந்த வழியில் நல்வழிப்படுத்தல் வேண்டும். அது பெற்றோரின் கடமை. அந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடத்தல் வேண்டும். அது அவருடைய பிள்ளைகளின் கடமை. இறுதியாக வள்ளுவன் சொல்லியிருப்பான், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று. ஒரு இல்லற வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் அனுசரித்து சென்றால் மட்டுமே அந்த வாழ்க்கை சிறப்பானதாக அமையும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இரண்டடியில் வகுத்தான் வள்ளுவன். அத்தகைய சிறப்புகளை அறிந்து தனது குடும்பத்தில் கணவனும் மனைவியும் அனுசரித்து வாழ்வதும் ஒரு கடமைதான் என்று நான் கூறுகிறேன், நான் சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, அடுத்து சமூகத்திற்கான கடமை. ஆம், சமூகத்திற்கான கடமை எதுவென்றால் நாம் வாழ்கின்ற சமுதாயத்தில் அனைவரையும் ஒன்றாக நேசித்தல் வேண்டும். ஏழைகளுக்கும் ஏற்றம் அடைய முடியாத இருப்பவர்களுக்கும் நாம் உதவ வேண்டும். எந்த ஒரு சாதியும் மதமும் பார்க்காமல் அனைவரும் சமமான முறையில் நடத்தி அவர்களுக்கு சரியான முறையில் சமத்துவத்தை வழங்குவதும் ஒரு சமூகத்தின் கடமை மட்டும்தான். அது மட்டுமா, சமூகத்தின் கடமை என்பது நமக்கான வாழ்வாதாரத்தை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம் நாட்டில் இருக்கின்ற இயற்கை வளத்தை நாம் பேணி காக்க வேண்டும். முற்றிலும் பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேண்டும். இதுதான் ஒரு சமூகத்திற்கான கடமை. இறுதியாக நாட்டிற்கான கடமை எதுவென்றால், நாட்டில் இருக்கின்ற அனைத்து சட்டங்களையும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். அவ்வாறு விதிகள் விதிக்கின்ற பொழுது அந்த விதிகளுக்கு நாம் கீழ்ப்படிதல் வேண்டும். அது மட்டுமல்லாமல் தேசிய சின்னங்களாக கருதப்படுகின்ற ஒவ்வொரு சின்னத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும். இதையெல்லாம் நாட்டிற்கான கடமை என்று நான் கூறுகின்றேன். இறுதியாக நாட்டின் கடமை என்றால் ஒரு எப்பேற்பட்ட காலகட்டத்திலும் தான் நாட்டிற்காக சேவை செய்ய வேண்டும் என்பது ஒரு தனி மனிதனுடைய கடமையாகும். கடமை செய்வதால் ஏற்படும் நன்மைகள் எதுவென்றால், ஒருவன் கடமை செய்கிறான் என்று சொன்னால் அவன் மன நிறைவடைவான். ஒருவன் கடமை செய்கிறான் என்று சொன்னால் அவன் ஒழுக்க நெறி தவறாமல் நடப்பான். இப்படி கடமையை செய்கின்ற பொழுது நாம் பலவிதமான நன்மைகளை நமக்கே தெரியாமல் நாம் அறிகின்றோம். கடமையை செய், அது உன் அறிவு வளர்ச்சி நீயே கண்டறிவாய் என்று கதை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எந்நிலையிலும் நாம் கடமை தவறாமல் நடக்க வேண்டும். இதைதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று என் கண்கள் இரண்டும் ஒன்று என்று சொல்லியிருப்பார். கடமையை தவறாமல் நாம் நடத்தல் வேண்டும். கடமையை தவறாமல் எவன் ஒருவன் நடக்கின்றானோ அவன் உலகில் ஒழுக்க நெறி தவறாமல் நடப்பான். கடமை கண் போன்றது. கடமை செய்யாவிட்டால் நாம் இன்றைக்கு எத்தகைய சூழலில் நாம் தள்ளப்படுவோம் என்று நாம் யாருக்கும் தெரியாது. இனிவரும் காலங்களில் நாம் உலகத்தில் இருக்கின்ற பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், இயற்கையான வளங்களை பேணி காப்போம் என்று அனைவரும் ஒவ்வொருவரின் கடமையை நாம் செய்வோம். ஒரு அரசியலில் சென்றாலும் அவன் கடமையை செய்ய வேண்டும். பாமர மக்களாக இருந்தாலும் அவன் அரசியல் செய்ய வேண்டும். எந்த ஒரு சாதியும் மதமும் இல்லாமல் தனக்கான கடமையை அவன் எந்நேரத்திலும் ஆற்ற வேண்டும். அவனுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அவன் கடமை செய்ய வேண்டும். இன்பம் ஏற்படுகின்ற பொழுதும் அவன் கடமை செய்ய வேண்டும். இறுதியாக எப்பொழுதும் கடமை செய்து கொண்டே இரு, அது உன்னை இன்பமாக மாற்றிவிடும் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி சார்கிறேன். நன்றி.